இது பார்த்தா இது நம்ம நிலம் தான். இது சரளை, அதாவது எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணீர் தேங்கவே தேங்காத பூமி. அந்தளவுக்கு வளமான பூமி கிடையாது. நம்ம தோட்டம் கிணறு வந்து அந்த அங்கே இருக்கும், அதுதான் கிணறு. இது சரளையில் இது இருக்கிற துவரை நேற்றுக்கு போட்டிருந்தோம். துவரை ஒரு பக்கம் வந்து பச்சையாக இருக்குது, ஒரு பக்கம் காஞ்சிருக்கு. இது வந்து சரளையில் தண்ணீர் தேங்காதனால துவரை வந்து வேகமாகவே அறுவடை வந்து ஆயிரும். அதாவது தை தை கடைசிலேயே அறுவடை ஆயிரும். ஏன்னா இது குறைந்த பரப்பளவு தான். இதில் நல்ல உழவு போட்டு நல்ல சாண வகைகள் அதிகமாக போட்டால் மட்டுமே நல்லா பிடிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், குயிக்காகவே அறுவடை ஆயிரும். அதே மாதிரி மழை தண்ணீர் தேங்கி நிற்க நிற்கவே நிற்காது. துவரை பயிர் செய்ய தகுந்ததை. ஆனால் இது பருவம் மட்டும் கரெக்டாக வந்து பருவத்தில் வந்து பயிர் செய்யணும். ஆடி மாதம் அது கொஞ்சம் தாழ்த்தி பண்ணால் கூட பிரச்சனை இல்லை, அதான் கரிசல் நிலத்தில். இதே இது என்னுடைய பண்ணையோட கடைசி இறுதி பகுதி கண்மாய் ஓரத்தில் பார்த்தோம்னா ஈரக்களி, ஈழக்களின்னு சொல்கிற ஈர ஒரு சில பகுதியில் வந்து இருக்கும், வண்டல் இருக்கும். இதில் எல்லாம் துவரையெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. முதல்ல அறுவடை ஆயிடுச்சு. அதே நம்ம பகுதியில் ஒரு இரண்டு அறுவடையாக வந்து செய்திருந்தோம். இது வளமில்லா நிலம், ஆனால் முதல் அறுவடை சரளை பூமி. அதுதான் முக்கியமானது. பார்த்தீங்கன்னா தெரியும், செடியை பார்த்தாலே.